இங்கே பாருங்கள், அந்த நாய்ங்கெல்லாம் எப்படி போட்டாலும் பழைய தயிராக இருந்தாலும் பழைய பாலாக இருந்தாலும் சாப்பிட்ரும். ஆனால் இவங்க ரெண்டு பேர் மட்டும் பால் கறந்து அந்த வெது வெதுன்னு இருக்கிற பால், பச்சை பாலில் சாப்பாடு போட்டால் தான் பாருங்க சாப்பிடுவானுங்க. அதே எங்கள் சிவா இருக்கிறானே அவனை பாருங்க, அப்படியே சுடு சாப்பாடு அப்படியே பச்சை பாலில் போட்டு போட்டால் தான் இவனுங்க சாப்பிடுவாங்க. நல்ல வேளை அவங்க சாப்பிட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்றதுக்கே எங்களை விட மாட்டாங்க. அவன் பாருங்க, ஒரே சாப்பாடு மீதி இல்லாத சாப்பிட்ருவாங்க பச்சை பாலில் போட்டால். கறந்த உடனே இப்போ தான் சாப்பாடு வடித்தேன் அப்படி போட்டுடணும். அவங்க வந்து சாப்பிட்டு போயிட்டாங்க. இவங்களுக்கு வந்து பால் கறந்து கறந்த பாலில் தான் போடணும். பாருங்கள், சுத்தமாக சாப்பிட்ருவான், சுத்தமாக இருக்கும். அந்த மாதிரி போட்டால் தான் இது இவனுங்களுக்கு பெரிய மகாராஜானுங்க, மகாராஜனுங்க, எங்கள் வீட்டு மகாராஜனுங்க இவங்க. இவன் பாருங்க, இவன் கூட கொஞ்சம் என்ன பண்ண சாப்பிட்டுக்குவான். பால் பழசாக இருந்தால் கூட இவன் மட்டும் அந்த கறந்த பால்லையே போட்டு போட்டு இவனை வளர்த்தி பாருங்க இவன் எப்படி இருக்கிறான். சாப்பிட்ருவான், சுத்தமாக சாப்பிட்டுக்குவான். அதெல்லாம் பச்சை பாலில் போட்டால் சூப்பராக சாப்பிட்டுக்குவான்.